Srivilliputhur கோவிலுக்கு நம்முடைய இசைஞானி ஐயா Ilayaraja அவர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக போயிருக்காரு. அங்கே போன ஐயா Ilayaraja அவர்கள் வந்து கருவறைக்குள்ளே போக முயற்சி பண்ணார்னு சொல்லப்படுது. ஆனால் கருவறைக்குள்ளலாம் போக முயற்சி பண்ணல. ஒரு அர்த்த மண்டபம் என்று சொல்லக்கூடிய கருவறைக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்குள்ள ஐயா Ilayaraja அவர்கள் உள்ளே போவதற்காக கால் காலடி எடுத்து வச்சிருக்காரு. எடுத்து வச்சோடனே அங்கே இருந்த அங்கே பூஜை செய்யக்கூடிய பிராமணர்கள் வந்து இல்லை இல்லை நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயா Ilayaraja அவர்களை நீங்கள் பின்னாடி போங்க, உள்ளே வரக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லி மாதிரியா ரொம்ப ஹார்ஷாக பேசியிருக்காங்க. அந்த அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியுது ஐயா Ilayaraja அவர்களுடைய முகம் வந்து வாடி போய் அப்படியே கொஞ்சம் சோகத்தோடு வெளியே வர மாதிரி நமக்கு இரிட்டேட் ஃபீலில் வந்து வெளியே வராப்புல அதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இது நடந்திருக்குங்க. இதை வைத்துக்கொண்டு திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய திமுக காரர்கள் திமுக காரர்கள் திமுக காரர்கள் திமுகவுக்கு கூலி வாங்கிட்டு வேலை செய்யக்கூடியவர்கள் அந்த அந்தான்னு எழுதி தள்ள ஆரம்பிச்சாங்க. இதுதான் சனாதானம் அப்படி இப்படின்னு. ஒரு போட்டு பாஜக சேர்ந்த பாஜக சேர்ந்தவர்கள் வந்து இல்லை இல்லை பாருங்க, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு அதே கோயிலில், அதே அந்த ஜீயர்களை வைத்துக் கொண்டு நிகழ்ச்சி நடந்திருக்கு, அதில் பாருங்க ஐயா Ilayaraja அவர்களும் ஜீயர்களும் எப்படி சரிசமமாக உட்காந்துருக்காங்க அப்படி பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கிட்டு பாஜக தரப்புல இருந்து பேசப்படுது. இப்போ உண்மையிலேயே ஒரு தமிழ் தேசியவாதியாக நம்ம இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்ற பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்ம ஐயா Ilayaraja அவர்களை வந்து உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னதை நம்ம வன்மையாக கண்டிக்கின்றோம், அதை கடுமையாக எதிர்க்கின்றோம். ஒரு பக்கம் இருக்கட்டும், சரி. அப்புறம் வந்து இங்கிட்டு திமுகவை சேர்ந்தவங்க வந்து கம்பு சுத்துறது எப்படின்னா, இதுதாங்க சனாதனம், எங்கள் உதயனா என்ன சொன்னாப்புல, எங்கள் சின்னவர் என்ன சொன்னாப்புல, எங்கள் துணை முதலமைச்சர் என்ன சொன்னாப்புல, சனாதனத்தை வந்து நம்ம கொசு ஒழிப்பது போல ஒழிச்சிருன்னு சொன்னாப்புல, இதுதான் சொன்னாப்புல. இந்த மாதிரிலாம் நடக்குது பாருங்க. இசை கடவுள் ஐயா Ilayaraja அவர்களுக்கே இந்த நிலைமைனா மற்றவர்கள்லாம் யோசிச்சு பாருங்க, அவரே அவங்க வந்து உள்ள விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அப்படியே சனாதனத்துக்கு எதிராக பேசுகிறோம், சனாதனத்துக்கு எதிராக நாங்கள் பொங்குறோம்னு தூக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு என்னன்னா ஒரு கேள்வி, சரி இப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நம்ம தீர்வை நோக்கி தான் நகரணும். ஒரு ஒரு சம்பவம், ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வுங்கிறத நோக்கி தான் நகரணும். அந்த தீர்வை நோக்கி நகர்ந்தால் நம்ம எதை நோக்கி நகரணும் அப்படின்னா இந்த அரசாங்கத்தை நோக்கி தான் நகரணும். சரி, ஒரு கோயில் இருக்கு, இப்போ அனைத்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு இவங்க ஒரு சட்டத்தை போட்டாங்க. சரி, அதன் மூலமாக இது மாதிரி பட்டியல் பிரிவை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் அர்ச்சகராகி கோயிலில் வந்து பூஜை செய்து கொண்டிருக்காங்கிற ஒரு பட்டியலை வெளிப்படையாக அறிவிக்க முடியுமா? சரி, அதெல்லாம் விட்டுருமே, அதெல்லாம் அதெல்லாம் பேசிக்கிட்டே இருங்க, அதெல்லாம் திட்டங்கள் சட்டங்கள் அதெல்லாம் வேணாங்க. இந்த சம்பவத்துக்கு என்னங்க தீர்வுன்னு கேட்குறீங்களா? சரி, இந்த சம்பவத்துக்கு தீர்வு நோக்கி நகருமே. ஐயா Ilayaraja அவர்கள் அவமதிக்கப்பட்டிருக்காரு, சரியா? ஆமாம், திமுக காரெல்லாம் பொங்கு பொங்கு அதாவது சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படி இப்படி பொங்குறீங்களே, சரி பொங்குறீங்க. அப்போ யாருக்கு எதிராக பேசணும்னு சொல்றீங்க? இந்த ஜீயர்களுக்கு பிராமணர்களுக்கு எதிராக பேசணும்னு சொல்றீங்க. சரி பேசுவோம். எதுக்கு பேசோட நிப்பாட்டணும்? நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் பேசுகிறோம்னா எங்கள்கிட்ட அதிகாரம் இல்லாத நபர்கள் நாங்கள் பேச மட்டும் செய்யலாம், சரியா? சரி, இப்போ திமுக காரர்கள் சொல்வது போல பிராமணர்களை எதிர்த்து தான் கேள்வி எழுப்ப வேண்டும் என்றால் அந்த பிராமணர்களை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேள்வி எழுப்பக்கூடாது. அந்த பிராமணர்களுக்கு எதிராக சட்ட போராட்டத்தை நடத்த வேண்டும். ஐயா Ilayaraja அவர்களை அவமதித்த அந்த பிராமணர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? என்ன எடுக்கப்பட்டது? இந்த இந்து சமய அறநிலைத்துறையை கையில் வச்சுக்கிறது யாருப்பா? அந்த துறை, அந்த அந்த துறையினுடைய அமைச்சர் எந்த கட்சிக்காரர் இருப்பா? அந்த அமைச்சரை நிர்வகிக்கக்கூடிய முதலமைச்சர் யாருப்பா? எந்த ஆட்சிப்பா? அப்படிதானே இப்போ நிற்கும். நீங்க துறை சார்ந்த அர சட்ட சட்ட ரீதியான நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? என்ன எடுத்தீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இங்கே மட்டும் கிடையாது, பல இடங்கள்ல இதே போல தான் வந்து தில்லையில் நினைக்கிறேன், ஆமாம், கனகசபை மேடையில் வந்து ஒரு பெண் ஏறிட்டாங்கன்னு சொல்லி அங்கே பிரச்சனை ஆகி தீட்சிதர்கள் வந்து ஒருத்தர் அடிச்சு போட்டு தீட்சிதர்கள் வந்து அந்த பெண்ணை போட்டு தள்ளி விட்டு அங்கே ஒரு சம்பவம் ஆச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இது போல் தொடர்ச்சியாக எங்க ஒரு ஒரு கோயில், நம்ம கோயில் சம்மந்தமான ஏதாவது ஒரு வழிபாடு சம்மந்தமான பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு தீர்வு சொல்றது கிடையாது. கோயிலை மூடு, கிளம்பு, எல்லாம் போ, யாரும் வரக்கூடாது அப்படின்றது. தீர்வு சொல்லணுமா இல்லையா? இப்போ பஞ்சாயத்து பண்ணுப்பா, உட்கார வச்சு எது சரி தப்புன்னு பேசுப்பா. Ilayaraja அவர்களுக்கு உள்ள நுழைவதற்கான அனுமதி இருக்கா இல்லையா? வரலாற்றின் அடிப்படையில் பேசுவோம், பேச வைப்பா. இந்த அரசாங்கம் செய்கிறதா? அதானே கேட்கணும். ஏன்னா ஊப்பிகளா நீங்க கேட்குறீங்களாடா? அவங்க பார்ப்பனர்களை பார்த்து இவங்க பிராமணன் வாயில வந்துடாது. ஏன்னா பிராமணர்களை வந்து சொன்னோம்னா அவங்களை வாய் சுருக்கிக்கிறோம். இப்போ நம்ம கேட்போம், இந்த பிராமணர் எடுத்து கேள்வி எழுப்ப சொல்றீங்கல்ல, நீங்க எதுக்குடா கேள்வி எழுப்புறீங்க? நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கடா, எடுக்க சொல்லுங்க. நாங்க கேள்வி எழுப்புறோம், நடவடிக்கை எடுங்க. நீங்க நடவடிக்கை எடுக்கவே மாட்டீங்க, நாங்க கேள்வி மட்டும் எழுப்பிட்டே இருக்கணுமா? கேள்வி எழுப்பினா என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. நடவடிக்கை எடுத்தால் தானே அடுத்த தீர்வு வரும். யார்ப்பா Ilayaraja அவர்களை வெளியேற்றுறது? வாப்பா, எதுக்குப்பா வெளியேற்றுறேன்? தூக்குப்பா, வர கைது பண்ணுப்பா, செய்ய சொல்லுப்பா. பே பொங்குறீங்கடா அப்படியே திமுககாரன், பேசுங்கடா. அதுக்கு அதுக்கு வாயை திறக்க மாட்டேன். ஏன்னா அப்புறம் தோசை தோசை கழிக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் போக வேண்டியிருக்கும்ல. அதுக்காக பிராமணர்களை பயிற்சிக்கிட்டோம்னு தோசை விழுந்துடும், ஐயோ என்னப்பா நீங்க அப்படின்னு அந்த பயம் இருக்கிறது, அந்த பயம் இருக்கிறது. இவர்கள் சொல்கிறார்கள்ல, சரி இது ஒரு பக்கட்டும், இது இதெல்லாம் அப்படி ஒரு பக்கம் வச்சுட்டா கூட நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, தெரிஞ்ச விஷயம் தான். இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டா கூட seeman என்ன பண்றாரு? seeman இது இதை இதை வந்து கண்டித்து போராட்டம் பண்ணுவாரா? இங்கே பிராமணர்களை கண்டித்து போராட்டம் பண்ணுவாரா? ஆலை நுழைவு போராட்டம் பண்ணுவாரா அப்படின்னு அண்ணன் seeman அவர்களை பார்த்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேட்குறாங்க. இப்போ நம்ம கேட்கக்கூடிய திருப்பி கேட்கக்கூடிய என்னன்னா, seeman அண்ணன் seeman அவர்கள் நாளைக்கே போராட்டம் செய்வதற்கு நானே கூட்டு வரேன். அதே கோயிலுக்குள்ள அண்ணன் seeman அவர்களை நாம் தமிழ் சார்பாகவும் மிகப்பெரிய போராட்டம் நானே நான் அண்ணன் seeman அவர்கள்ட்ட வந்து வலியுறுத்தானே பண்ண முடியாது, நான் கூட்டுறேன் நான் கூட்டுறேன்டா, நான் பொறுப்பு. தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவாதத்தை தர முடியுமா? seeman செய்யக்கூடிய போராட்டம் சரி, அதனால எந்த காவல்துறையும் நாங்கள் வந்து சீமானை வந்து தடுக்க மாட்டோம், சீமானுக்கு பாதுகாப்பாக தான் நிற்போம். எப்படி அங்கே இருக்கக்கூடிய ஜீயர்கள் யார் வந்தாலும் தம்பிமார்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் நான் seeman அவர்களையோ நாம் தமிழர் கட்சிக்காரர்களையோ யாரையும் கைது செய்ய மாட்டோம், தடுக்க மாட்டோம் என்று இந்த அரசாங்கம் உத்தரவாதம் தர முடியுமா? ஐயா stalin உத்தரவாதம் தருவாரா? சீமானுடைய போராட்டத்தில் நியாயம் இருக்கிறதுன்னு ஆதரவு தர முடியுமா? நாங்கள் செய்கிறோம், நாங்கள் போராட்டம் செய்ய தயார். விடுவீங்களா? உள்ளக்க போராட்டம் செய்ய விட்டுருவீங்களா? நான் கேட்குறேன். ம் விட்டுவேன்னு சொல்லுங்க. நாளைக்கு நான் seeman அவர்கள் நான் கூட்டு வரேன்ப்பா, நான் கூட்டு வரேன், அண்ணா வாங்கண்ணே பண்ணுவோம்னு நான் கூட்டு வரேன். அண்ணன் seeman அவர்கள் செய்வதற்கு தயார். ஏன்டா அதிகாரத்தை கையில் வச்சுட்டு நடவடிக்கை எடுக்கிறானா? நாங்கள் போராட்டம் பண்ணோமா? நாங்கள் போராட்டம் பண்ணா நீ என்ன புடிங்கிட்டு இருக்கலாம் கேட்க வரும்ல கேள்வி. அப்புறம் நாங்கள் போராட்டம் பண்ணா நீ என்ன மயிருக்கு இருக்க ஆட்சியில் அப்படின்னு கேட்க வருமா வராதா? வருகிறது கேள்வி வருகிறதுப்பா. இவங்க பேசுறாங்க, கேள்வி கேட்டா எங்க தளபதியார் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பார், அவர் என்ன செய்ய வேண்டும் என்பது அவருக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க.
சிரிப்பா இல்லை இதெல்லாம்? நடவடிக்கை எடுங்கடா, எங்களை போராட்டம் பண்ண சொல்றாங்க. சரி நான் போராட்டம் பண்றேன்டா, என்ன தடுக்காத? தடுக்காம இருப்பியா? தடுக்காம இருப்பியா? அண்ணன் சீமான் அவர்கள் ஆலயனுடைய போராட்டத்தை நடத்துகிறார். அவர் உள்ள போறார். அவர் உள்ள ஆலயனுடைய போராட்டம் நடத்தும் போது ஜீயர்கள் எவன் வந்தாலும் சரி, எத்தனை பேர் சண்டைக்கு வந்தாலும் சரி, அதை எதிர்த்து துணிவோடு நிற்பதற்கு நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் நாங்கள் தயார். சண்டைனாலும் சரி எதுனாலும் சரி அதை எதிர்த்து சண்டை போறதுக்கு நாங்கள் தயார். ஆனால் காவல்துறை அரசாங்க தரப்பிலிருந்து எங்களை வந்து அடக்கவோ ஒடுக்கவோ கூடாது, யார் மீதும் வழக்கு பதிவு செய்யக்கூடாது. சரியா? தயாரா இருக்கீங்களா? ம் சரி சொல்லிட முடியுமா? என்ன பண்ணுவீங்க இப்ப? எங்களை தூக்கி கைது பண்ணுவீங்க, வன்முறை தூண்டுறாங்க, கலவரத்தை தூண்டுறாங்கன்னு அதெல்லாம் செய்வீங்க, அதானே செய்வீங்க. சரி நீங்க பண்ணுங்களேன் பார்ப்போம். ஒரு இதே போல ஒரு போராட்டத்தை பண்ணணும் தானே. வைக்கம் வீரர் எங்க ஐயா பெரியார், அது ஒரு போலி, அது ஒரு உருட்டு, அது வேற கதை. அது வேற வேற ஒருத்தவங்க முன்னெடுத்த போராட்டத்தில் போயிட்டு கலந்துக்கிட்டு நான் தான் பண்ணுன்னு அது ஸ்டிக்கர் விட்டுற வேலை. சரி அது ஒரு அதெல்லாம் விடுவேன். வைக்கம் வீரருடைய வாரிசுகள் நீங்க ஒரு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும்டா. தமிழ்நாட்டில் நாங்கள் பாருங்க, என்ன கோயிலுக்கு விட மாட்டேங்கிறீங்க, நாங்கள் ஒரு கூட்டு போகிறோம் பாருங்க அப்படின்னு திகக்காரன் வந்து நிற்க வேண்டியதானே. திகக்காரன் திமுககாரன் மொத்தமாக சேர்ந்து போய் எங்கள் சின்னவருடைய தலைமையில் நாங்கள் உள்ள போகிறோம் பாருங்க, தடுத்து பாருங்க ஜீயர்களே அப்படின்னு போக வேண்டியதானே. பஸ்ஸு ஏ பஸ்ஸு உள்ள நுழைஞ்சிட வேண்டியதானே. அதெல்லாம் வாய் துப்பு இருக்காது, துப்பு இருக்காது, திராணி இருக்காது. முதுகெலும்பு இருக்குல்ல, அது இருக்காது. திராணி வேணும்ல, செய்வதற்கு ஒரு திராணி வேணும்ல, செய்வீர்களா? நான் கேட்கக்கூடிய கேள்வி தான். திமுக அரசை பார்த்து ஒரு கேள்வி ட்விட்டரில் எழுப்புனா கூட எங்களை பற்றி கேள்வி எழுப்புறியா அப்படின்னு நைட்டு நைட்டாக அவனை கைது பண்ணி அவனுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு இவ்வளோ பெரிய ஒரு அவமரியாதையாக ஐயா Ilayaraja அவர்களுக்கு செஞ்சிருக்காங்களே, அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கும்? நான் கேட்பதை தான். இவங்களுக்கு இவங்களுக்கு ஃபேவராக பேசல அப்படின்னா கொடுத்த விருதை திருப்பி வாங்குவார்கள். எப்படி அண்ணன் மன்னர் மன்னன் அவர்கள்ட்ட வந்து கொடுத்த திருப்பி வாங்கினாங்களோ அந்த மாதிரி எச்சக்கல தரமான வேலையில பண்ணுவாங்க. ஆனால் அந்த அநீதிகளை வந்து தட்டி கேட்க மாட்டாங்க. எதுக்கு அதிகாரத்தில் இருக்கீங்க நான் கேட்குறேன் நான். அப்புறம் இதுதான் விஷயம். பார்த்துக்கங்க உறவுகளே. இது மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் இன்னொரு அதை சொல்கிற மறந்துட்டேன் பாருங்க. இது இது வந்து ஒரு ஆரிய தரப்பு கோயிலுக்கு விடக்கூடாது அப்படின்னு ஐயா Ilayaraja அவர்களை அவமரியாதை செய்கிறதா? சரி, இதுக்கு பொங்குறாங்களா? சரி. இன்னொரு பக்கம் அந்த இப்போ சமீபத்தில் இறந்து போனார்ல இளங்கோவன், அந்த இளங்கோவன் இருக்கார்ல, அவர் ஐயா இசைஞானி Ilayaraja அவர்களை பற்றி என்னென்ன பேசினாரு சொல்லுங்கடா, பேசுங்கடா. எவனா பேசுறீங்களாடா? இப்போ பொங்குறீங்களா பொங்குறீங்களாடா? இப்போலாம் இசைஞானி என்கிறார்கள். ஏன்னா தபால எடுத்து அடிச்சா நீங்கன்னா இசைஞானியா? நீங்கள் வந்து பேரும் புகழும் வந்து விட்டால் தன்னை உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்ளலாமா அப்படின்னு சாதிய திமிரோட பேசிய ஈவி கே எஸ் இளங்கோவன், இறந்து போன சமீபத்தில் மறைந்த ஈவி கே எஸ் இளங்கோவனுக்கு எதிராக என்னத்தரா புடுங்குனீங்க, என்னத்தரா பேசுனீங்க? அப்போ பொங்கவே இல்லை ஒருத்தனா. எப்படி இப்படி பேசலான்னு பொங்கலை? ஏன்? உங்க மனவாட்டன்றனால தானே. அப்போ இங்கே பாருங்க, திராவிடம் ஐயா இசைஞானி ஐயா இசைஞானி அவர் Ilayaraja அவர்களை வந்து இவங்க அவம அவமரியாதை செய்வது, அவமதிப்பது ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையுமே அவமதிப்பதற்கு சமம்.
அவரை வந்து சமூகமாக ஜாதியாக இவங்க சுருக்குறாங்க அப்படின்னா, அப்படிதான் பார்க்குறாங்க அப்படின்னா, ஒருத்தர் சாதியாக பார்க்குறான், சாதியை தான் எல்லா பக்கமும் பார்க்குறான் அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க? நம்ம தமிழர்கள் தமிழ் தேசியவாதிகள் அப்படி பார்க்கல, தமிழ் இனத்தினுடைய பெருமை மிக அடையாளமாக நம்ம அவரை பார்க்குறோம். இவங்க சாதியை தான் பார்க்குறாங்க. இங்கே திராவிடமும் அதைத்தான் செய்கிறது, இங்கே அந்த ஆரியமும் அதைத்தான் செய்கிறது. நடுவில் யார் அசிங்கப்படுறது? தமிழ் தேசியம், தமிழினம் அசிங்கப்படுகிறது. விழித்துக்கொள் தமிழா, இனிமேலாவது விழிப்போடு இருந்து ஒரு தமிழ் தேசிய அதிகாரத்தை கொண்டு வர்றதுக்கு நம்ம அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும்.